அக்கா, எங்கள் காலேஜில் ஒருத்தன் உளுந்து புட்டு தான், அது சூப்பராக இருந்து செஞ்சு தரியா?
என்னடா உளுந்து புட்டு? நீ காலேஜ் போகிறது படிக்கிறதுக்கா இல்லை உளுந்து புட்டு சாப்பிட்றதுக்கா?
செஞ்சு தாக்கா.
சரி, அப்புறம் ஒன்று பண்ணு, அங்கே இருக்க அடுப்பு எடுத்து ஃபஸ்ட்டு வெளியே வை.
அவனுக்கு வேறு வேலை இல்லை. அடுப்பு எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன்.
வச்சுட்டியா? இந்தா இந்தாங்க வச்சுடு. என்ன கேட்டேன்?
உளுந்து புட்டு
உளுந்து புட்டு தானே? உளுந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போய் பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வரியா?
போகிறேன்.
ம்.
அக்கா,
என்னடா
எங்கள் வீட்டில் கொஞ்சம் உளுந்து கம்மியாக இருக்குது, உளுந்து தாங்களேன்.
எவ்வளோ கம்மியாக இருக்கு?
இதோ இவ்வளோதான்.
இந்தா இந்த புடி.
என்ன எல்லோரும் தொடப்பத்தை கொடுத்து போகிறாங்க?
டேய், எங்கள் வீட்டு தொடப்பண்டா.
நானா எங்கேருந்து நான் சொன்னா கொடுங்க. ஐயா உளுந்து புட்டு. அக்கா உளுந்து.
ஏய், ஒன்று மிஸ்டேக் ஆயிடுச்சுடா.
என்ன மிஸ்டேக்?
இதுக்கு பச்சரிசி ரொம்ப முக்கியம்டா. எங்க நம்மக்கிட்ட புழுங்கல் அரிசி தான்டா இருக்குது. கொஞ்சம் பச்சரிசி மட்டும் வாங்கிட்டு வாயேன்.
ஆ ஆ
புட்டு வேணுமா வேணாவா? போ.
ஐயோ, இந்த மூஞ்ச மறுபடியும் பார்க்கணுமா? இன்னுமா கம்பியே தேய்ச்சின்னு இருக்குது. அக்கா பச்சை
என்னடா பச்சையா? என்ன என் ட்ரெஸ்ஸை பார்த்து கிண்டல் பண்ணுறியா?
இல்லை, பச்சரிசி வேணும்.
பச்சை அரிசியா? வெள்ளையில தாண்டா அரிசி இருக்கும், பச்சை கலர்லலாம் இருக்காது.
செம்ம காமெடி. நான் நாளைக்கு சிரிக்கிறேன், கொஞ்சம் அரிசி எடுத்துன்னு.
இந்தா புடி.
என்ன மறுபடியும் நம்பிக்கிட்டே கொடுத்துட்டு போகிறாங்க. மூஞ்சி ஏழு குழந்தைக்கு போகுது.
இந்தாடா.
Thanks.
டேய் டேய், தொடப்பத்தை குத்துட்டு போடா, விட்டா இதை கூட எடுத்துட்டு போயிட போல.
இந்தா பெரிய நடி. அதுதான் எனக்கு தெரியும்னு பார்த்தா நம்ம அக்கா இன்னும் பிரச்சனையாக இருக்குது. அக்கா அரிசி
டேய், இன்னொரு மிஸ்டேக் ஆயிடுச்சுடா.
தேங்காவா போகிறேன்.
ஆமாண்டா.
ஏற்கனவே அது மூஞ்சி ஏழு குழந்தைனா போச்சு, இப்போ தேங்காய் வேறு வாங்க போகிறேன். அந்த தேங்காய் மூஞ்சி எத்தனை வாட்டி பார்க்குறதோ? இது கச்சேரி இப்படி தான் செஞ்சுன்னு இருக்கும் போல இருக்கு. அக்கா தேங்காய்.
என்னடா தேங்காவா?
ம்,
ஏய், உங்க வீட்டில் என்ன தாண்டா இருக்குது?
நான் இருக்கிறேன், எங்கள் அக்கா இருக்குது, அவ்வளோதான் இருக்கும்.
ஐயோ, இரு வரேன், புடி. இந்தாடா, உனக்கு என்ன வேணுமா சொல்லு, நானே செஞ்சு உனக்கு ஊட்டி விடுறேன்.
ஆமாம், அந்த ரிஸ்கெல்லாம் எங்களுக்கு வேணாம், நாங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். Thanks. வரேன் வரேன் வரேன்.
திமிரை பத்தி அதுக்கு இன்னொரு வாட்டி ஏதாச்சும் கேட்டேன்னு வா, அப்போ இருக்கு உனக்கு.
My dear sister, தேங்காய் நான் போய் அந்த தேங்காய் மூஞ்சிக்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து தரேன், நீ உக்காந்து சாப்பிட்ருக்கு.
சொல்கிறா. டேய் டேய், நாட்டு சக்கரையும் கம்மியாக இருக்குடா, அது மட்டும் போய் வாங்கிட்டு வந்துடுறா.
இன்னொரு வாட்டி நான் போனேன், அந்த தேங்காய் மூஞ்சி எனக்கு தொடப்பு கட்டிகிட்டே அடிச்சிடும். அதுதான் நீ ஆசைப்படுற. எனக்கு புட்டே வேணாம், நான் போய் நான் போய் கடையில் காசு கொடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
டேய், நான் செஞ்சு தரேன்டா. இதை நீ முன்னாடியே பண்ணியிருக்கலாம்டா. டேய், நாட்டு சக்கரையும் கம்மியாக இருக்குடா, அது மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன் போயிட்டு.
இன்னொரு வாட்டி நான் போனேன், அந்த தொடப்பு கட்ட மூஞ்சி. அக்கா பச்சை பச்சரிசி வேணும்.
என்னடா பச்சையா? டேய், பச்சை கலர்ல எல்லாம் அரிசி இருக்காதுடா, வெள்ளை கலர்ல தான்டா இருக்கும்.
செம்ம காமெடி. நான் நாளைக்கு சிரிக்கிறேன், கொஞ்சம் அரிசி எடுத்துன்னு.
டேய், எங்க வீட்டு தொடப்பண்டா.
நானா எங்கேருந்து நான் சொன்னா கொடுங்க. ஐயா உளுந்து புட்டு. அக்கா உளுந்து.